ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கு நாங்கள் சாவச்சேரி டவுனுக்கு வருகை தந்திருக்கோம். இன்றைக்கு சாவச்சேரி டவுனில் உள்ள பொது மரக்கறி சந்தை வந்து பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் இதால் தான் போகணும். சாவச்சேரி மரக்கறி சந்தைக்கு இந்த பாதை மகி இதுக்கும் இங்கால பில்டிங் இருக்குது. இந்த இதுக்கு இந்த இட ரோட்டில் தான் போக போகிறோம். இதான் சாவச்சேரி பொது மரக்கறி சந்தையின் பிரதான நுழைவாயில். இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். முன்னுக்கு பார்த்தோம் என்றால் பொன்னா பால் விற்பனை நிலையம் இருக்குது. இங்கே வந்து பால் உற்பத்தி பொருட்கள் வந்து விற்பனை செய்யணும். நாங்கள் இப்போ சந்தை பார்ப்போம். முன்னுக்கு நிறைய வாகனங்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. வேறுங்க நிறைய வியாபாரிகள் மற்றது மக்கள் பொதுமக்கள் எல்லாம் வந்திருக்கணும். உள்ளுக்குள்ளேயே வாகன வசதி இருக்குது. இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணா ஹாப்பி நியூ இயர் அண்ணா. ஓகே, இப்போ நாங்கள் முதலாவது நாங்கள் கத்தரிக்காய் பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் எவ்வளோ அண்ணா கிலோ போகுது?
கத்திரிக்காய் எழுநூறுவா கிலோ.
கிலோ எழுநூறுவா. உருளைக்கிழங்கு இருநூறு.
இருநூறு,
பாவக்காய் எழுநூறு.
எழுநூறு,
பச்சை மிளகாய் ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு,
தேசிக்காய் முந்நூறு.
முந்நூறு,
பிளாக்கோட்டை முந்நூறு.
முந்நூறு,
க தக்காளிக்காய்
முந்நூறு,
பாகல் சொன்னதா? தக்காளி பழம் அஞ்சூறு.
அஞ்சூறு,
கரட் நானூறுரூவா.
கேரட் நானூறு,
போஞ்சி அறநூறுவா கிலோ.
மூஞ்சி அறுநூறு,
பூசணிக்காய் முந்நூற்றி இருபது.
நூற்றி இருபது, நூற்றி இருபது, நூற்றி இருபது, நூற்றி இருபது,
லீக்ஸ் நூற்றி இருபது. லீக்ஸ் நானூறுரூவா.
பீஸ் நானூறு,
பெரிய வெங்காயம் கிலோ இருநூறுவா.
இருநூறுவா,
கோவா கிலோ நானூறு.
ஓ நானூறுரூவா,
நீத்து பூசணி
நீத்துக்காய் நானூறுரூவா,
நானூறுரூவா. மரவள்ளி எவ்வளோண்ணா கிலோ? முந்நூறு. இருநூறுவா. வாழைக்காய் நூறுரூவா.
வாழைக்காய் நூறுரூவா,
சரி, நான் பார்க்குறேன்.
வாழை வாழைக்காய் நூறுரூவா.
நூறுரூவா, நூறுரூவா,
வாழை இந்த வாழைப்பத்தி ஐம்பது ரூபா உண்டு.
ஐம்பது ரூபா.
இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட நாங்கள் கேரட் பார்க்க போகிறோம். கேரட் எவ்வளோண்ணா கிலோ?
கேரட் ரெண்டாயிரம் கிலோக்கு நானூறு ரூபாய்க்கு கொடுக்குற மாட்டேன்.
நானூறுரூவா கிலோ. வெண்டிக்காய்
வெண்டைக்காய் இருநூறுவா ஒரு கிலோ.
கிலோ இருநூறுவா. வெங்காயம் பெரிய வெங்காயம்
வெங்காயம் இருநூற்றி நாற்பது, இருநூற்றி முப்பது.
இருநூற்றி நாற்பது, இருநூற்றி முப்பது ரெண்டு பேருக்கு. அடுத்தது லீக்ஸ் கிலோ நானூறுரூவா.
லீஸ் நானூறுரூவா போடும்.
வாழைக்காய் கிலோ நூறுரூவா. பாகக்காய் எவ்வளோண்ணா?
ஆக ஆயிரம் ரூபா கொடுக்கும்.
ஆயிரம் ரூபா கிலோ. கோவா முந்நூறு.
முந்நூறு முந்நூறு.
தக்காளி பழம் அஞ்சூறுரூவா.
தக்காளி அஞ்சூறு அஞ்சூறு.
வெங்காயப்பூ எண்ணூறு கிலோ.
வெங்காயம் எண்ணூறு
மேடம் மரவள்ளி இருநூறுவா கிலோ.
அதில் இருநூறு
மேடம் உரு உருளைக்கிழங்கு இருநூறுவா கிலோ.
இருநூறு.
போஞ்சி அறநூறு.
போச்சி இரநூறு.
கர பீட்ரூட்
இது கொஞ்சம் விலை கூட அஞ்சூறு.
அஞ்சூறுரூவா. இஞ்சி எவ்வளோண்ணா போகுது?
இஞ்சி எழுநூறுவா போகுது கிலோ.
எழுநூறுவா போகுது கிலோ. தேசிக்காய் இருநூற்றி ஐம்பது ரூபா தேசிக்காய்.
நெசிக்காய் இருநூற்றம்பது ரூபா கிலோ.
மற்றது கத்தரிக்காய்
கத்திரிக்காய் எண்ணூறுரூவா எழுநூறுவா போகுது.
கிலோ எண்ணூறு எழுநூறுவா போடலாம். புடலங்காய் கிலோ முந்நூறுரூவா.
ஆ முந்நூறுரூவா.
உருளைக்கிழங்கு கிலோ இருநூறு.
இருநூறு இருநூறு
கரணாய் கிலோ இருநூறுவா.
இருநூறு.
பூசணி நூறுரூவா கிலோ நூறுரூவா. நீத்து பூசணி
முந்நூறு முந்நூறு.
கிலோ முந்நூறுரூவா. ஓகே, அண்ணாட வந்தீங்கன்னா தரமான மரக்கறிகளை வந்து ஒரு மலிவான விலையை வந்து வாங்கி செல்லலாம்.
இப்போ நாங்கள் அண்ணாட பிறகு வந்திருக்கோம். அண்ணாட நாங்கள் இப்போ மரக்கறி பார்க்க போகிறோம் என்னென்ன விலைன்னு சொல்லி. ஆனால் இப்போ தக்காளி பழம் எவ்வளோ போகுது?
கிலோ அஞ்சூறுரூவா.
கிலோ அஞ்சூறு. கேரட் கிலோ நானூறுரூவா.
கிலோ நானூறுரூவா.
கத்தரிக்காய் கிலோ எழுநூறு.
கத்திரிக்காய் எழுநூறுவா.
உருளைக்கிழங்கு கிலோ இருநூறுவா.
இருநூறுவாண்ணா.
மரவள்ளி இருநூறுவா.
இருநூறு.
பெரிய வெங்காயம் இருநூற்றி நாற்பது கிலோ.
இருநூற்றி நாற்பது ரூபா.
போஞ்சி எண்ணூறு.
எண்ணூறுவாண்ணா.
தேசிக்காய் முந்நூறு.
தேசிக்காய் முந்நூறு.
பைத்தங்காய் அறநூறு.
அறநூறு.
கரணாய் முந்நூறு.
கருணை முந்நூறு.
பிளாக்கோட்டை எவ்வளோண்ணா?
முந்நூறுரூவா.
இது இந்த கிழங்கு மத்தால கிழங்கு இருநூறுவா.
பத்தால இருநூறுவா. ம்
அடுத்து கோவா முந்நூறு.
கோவா முந்நூறுரூவா.
வெண்டி முந்நூறு கிலோ முந்நூறு.
முந்நூறுரூவா கிலோ.
வாழைக்காய் நூற்றி இருபது ரூபா கிலோ.
வாழைக்காய் நூற்றி இருபது ரூபா.
அடுத்து பூசணிக்காய் நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
லீக்ஸ் லீக்ஸ் கிலோ நானூறுரூவா.
பீசெல்லாம் நானூறுரூவா.
பச்சை மிளகாய் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கிலோ.
அண்ணாட வந்தீங்கன்னா தரமான மர மரக்கறிகளை வந்து சில்லறையாகவும் மொத்தமாகவும் வாங்கி செல்லலாம். இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வந்து தக்காளி பழம் பார்க்க போகிறோம். தக்காளி எவ்வளோண்ணா?
தக்காளி பழம் அறநூறுவா.
அறநூறுவா கிலோ. அடுத்து கேரட் நானூற்றி ஐம்பது.
கேரட் நானூற்றம்பது ரூபா.
லீக்ஸ் கிலோ நானூறுரூவா.
நானூறுரூவா.
போஞ்சி எண்ணூறுரூவா கிலோ.
ஓகே எண்ணூறுரூவா.
கோவா எவ்வளோண்ணா?
நானூறுரூவா கிலோ.
கிலோ நானூறுரூவா. வெண்டிக்காய் கிலோ முந்நூறுரூவா.
வெண்டைக்காய் முந்நூறுரூவா.
க கத்தரிக்காய் கிலோ அறநூறு.
இருநூறுவா.
மரவள்ளி கிலோ இருநூறுவா. உருளைக்கிழங்கு இருநூற்றி இருபது.
இருநூற்றி இருபது.
தேசிக்காய் முந்நூறுரூவா கிலோ.
தேசிக்காய் முந்நூறுரூவா கிலோ.
அடுத்து பெரிய வெங்காயம்
அது இருநூற்றி இருபது ரூபா.
இருநூற்றி இருபது ரூபா. மிளகாய் ஆயிரத்தி நானூறுரூவா கிலோ.
ஆயிரத்தி அறநூறுவா.
அண்ணாட வந்தீங்கன்னா நிறைய மரக்கறிகளை வந்து வாங்கி செல்லலாம் வருஷத்துக்கு. அண்ணாட வந்திருக்காம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓகே, நாங்கள் அண்ணாட வந்து வெங்காயம் பார்க்க போகிறோம். வெங்காயம் சின்ன வெங்காயம் எவ்வளோண்ணா போகுது கிலோ?
இது கிலோ முந்நூறுரூவா விற்கிறேன்.
கிலோ முந்நூறு. இந்த சின்ன வெங்காயம் அதோட இருநூறுவா கிலோ.
இது இருநூறுவாண்ணா கிலோ.
பெரிய வெங்காயம் இருநூற்றி நாற்பது.
இருநூற்றி நாற்பது ரூபாண்ணா.
இந்த விளாங்காய் விளாம்பழம்
அது அவ்வளோ ஒரு ஒரு கிலோ நூறுரூவா.
ஒன்று நூறுரூவா. பாருங்க, இதில் வந்து ஒன்று எடுத்தீங்கன்னா நூறுரூவாக்கு எடுக்கலாம். பச்சை மிளகாய் நூறு கிராம் இருநூறுவா. ஆனால் இந்த வெங்காயம் எங்கே எடுக்கிறீங்க? எங்கேருந்து?
இந்த ஊரில் சங்கானா புத்தூர் அப்படி இருந்து வருது.
ஆ மருதனாமடம்.
மருதனாமடம்
நேட்டியான விட வெங்காயம் இதில் எல்லாமே என்ன மாதிரி விலை கூடவா குறைவா?
பழமை ஒரே இதுதான் போகுது.
வளைமா மாதிரி. ஓ ஓகேண்ணா, ஓகே நன்றி. நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வந்து சின்ன வெங்காயம் இருக்குது. சின்ன வெங்காயம் எவ்வளோண்ணா கிலோ?
இது கிலோ இருநூறு.
இருநூறுவா. இந்த பெரிய வெங்காயம் இருநூற்றி ஐம்பது கிலோ.
இது இருநூற்றி ஐம்பது.
இந்த இந்த பெரிய சின்ன வெங்காயத்தில் பெருசு கிலோ முந்நூறுரூவா. பாருங்க, இது வந்து சின்ன வெங்காயத்தை விட அளவு சைஸில் வந்து பெருசுனபடியா விலை மாறுபடுது. அப்புறம் இங்கேயும் இருக்குது சின்ன வெங்காயம். சைஸ் வந்து இட இடப்பட்ட சைஸ். இது இந்த எவ்வளோ? இருநூற்றி ஐம்பது கிலோ, இருநூற்றி ஐம்பது. பச்சை மிளகாய் ஆயிரத்தி எழுநூறுவா கிலோ.
பச்சை மிளகா ஆயிரத்தி எழுநூறு.
மற்றது தேசிக்காய்
சரிங்க, நானூறுரூவா.
கிலோ நானூறுரூவா. இஞ்சி
இஞ்சி எண்ணூறுரூவா.
கிலோ எண்ணூறுரூவா. இந்த வெங்காயங்கள் என்ன?
இதோ இது முந்நூறு.
ஓ இது முந்நூறுரூவா. இந்த பெரிய வெங்காயத்தில் சின்ன வெங்காயம் இருநூற்றி நாற்பது கிலோ.
இருநூற்றி நாற்பது.
பாருங்க, இங்கால வந்தீங்கன்னாலே இங்கால வந்து வெங்காயங்கள் வந்து குவிச்சு விற்று கொண்டிருக்கிறோம். இங்கால பா பார்த்தோம்னால் மரக்கறிகள் பிரம்பா விற்று கொண்டிருக்கிறோம். பாருங்க, மரக்கறி சாவச்சேரியில். அப்புறம் இங்கால பக்கம் எல்லாம் ஃபுல்லாகவே வெங்காயம், மிளகாய், தேசிக்காய்கள் தான். இது வந்து அப்படி வேண்டது வந்து இலகுவாக இருக்கும். பாருங்க, நாங்கள் ஐயாட வந்திருக்கோம். ஐயாட புடலங்காய் பார்க்க போகிறோம். புடலங்காய் எவ்வளோ ஐயா கிலோ?
கால் கிலோ நூறு.
கால் கிலோ நூறு, கிலோ நானூறுரூவா. பெரிய வெங்காயம் கிலோ இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றி ஐம்பது.
சின்ன வெங்காயம் இருநூற்றி ஐம்பது.
அதே இருநூற்றி ஐம்பது.
உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு இது மட்டக்கிழங்கு இருநூற்றி இருபது.
இருநூற்றி இருபது. மற்றது நீத்து பூசணி
நேற்று பிரியாணி முந்நூறு.
கிலோ முந்நூறு. வாழைக்காய்
வாழைக்காய் கிலோ நூற்றி இருபது.
கிலோ நூற்றி இருபது. தக்காளி பழம்
அது கால் கிலோ நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. மற்றது கரட்
கரெக்ட் கால் நூறு.
கால் கிலோ நூறுரூவா. வெண்டிக்காய்
வெண்டைக்காய் கால் கிலோ நூறு.
கால் கிலோ நூறுரூவா. கத்தரிக்காய்
கத்தரிக்காய் கால் இருநூறு.
கால் இருநூறு, கிலோ எண்ணூறுரூவா போகுது. பைத்தங்காய் ஐயா
ரைத்தங்காய் கால் நூற்றி ஐம்பது.
கால் நூற்றி ஐம்பது, கிலோ அறுநூறுவா. மற்றது தேசிக்காய்
தேங்காய் கால் கிலோ எண்பது ரூபா.
கால் கிலோ எண்பது ரூபா, கால் கிலோ எண்பது ரூபா போகுது.
எண்பது.
வேறங்க பிலாக்கொட்டை
இதாக்கிட்டா கால் கிலோ எண்பது.
எண்பது, கால் கிலோ அதுவும் எண்பது தான்.
அண்ணா சொல்லுங்க.
இப்போ அண்ணாட்ட வந்திருக்காம். அண்ணாட்ட நாங்கள் வெங்காயம் பார்க்க போகிறோம். வெங்காயம் என்ன விலை அண்ணா? சின்ன வெங்காயம் கிலோ முந்நூறுரூவா.
முந்நூறு அண்ணா.
தேசிக்காய் கிலோ நானூறு.
தேசிக்காய் கிலோ நானூறுரூவா அண்ணா.
பச்சை மிளகாய் ஆயிரத்தி அஞ்சூறு.
பச்சை மிளகா ஆயிரத்தி அஞ்சூறுவா. கொஞ்சம் சூடு அண்ணா.
விலை கூட என்ன மழையால் அழுகி போட்டுது என்ன மரங்கள்.
கொஞ்சம் கொஞ்சம் மழையா மழையை போகிற கொஞ்சம் சூடு.
மற்றது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அந்த வெங்காயம் மற்றது இருநூற்றி ஐம்பது.
இது என்ன இருநூற்றி ஐம்பது ரூபா. இருநூற்றி ஐம்பது. அதுவும் இருநூற்றி ஐம்பது அண்ணா.
பூடு
கூடன்னா கால் கிலோ நூற்றி முப்பது ரூபா விற்கிறாங்க.
கால் கிலோ நூற்றி முப்பது ரூபா. இஞ்சி எவ்வளோண்ணா போகுது?
இஞ்சி என்ன கிலோ ஆயிரம் போகுது.
கிலோ ஆயிரம் ரூபா போகுது. ஓகேண்ணா. எங்கள் அம்மா மாட்ட வந்திருக்கான். அம்மா மாட்ட கீரைப்பொடி பார்க்க போகிறேன். கீரைப்பொடி ஒன்று இருநூறுவா, இருநூறுவா. மாங்காய் எவ்வளவு? ஒன்று ஐம்பது ரூபா. மற்றது கருவேப்பிலை ஒரு கட்டு நூறுரூவா ஒரு கட்டு. மற்றது இங்கே பார்த்தோம்னால் இங்கே பொன்னாங்கண்ணி இருக்குது. பொன்னாங்கண்ணி எவ்வளோ அண்ணா அம்மா? நூற்றி ஐம்பது ரூபா ஒரு பொடி. மற்றது சண்டியில் ஒரு கட்டு நூற்றி ஐம்பது ரூபா. ஒன்று முப்பது ரூபா. ஒரு சண்டியில் வந்து ஒன்று முப்பது ரூபா. கீரை தான் பொன்னாங்கண்ணி தான் நூற்றி ஐம்பது ரூபா. வெள்ளார நூறுரூவா மக்களே. மற்றது ரம்பையில் கட்டு ஒரு கிலோ வந்து ரெண்டு ரூபா. ஒரு ஒரு பிடி எவ்வளோம்மா இது? ஐம்பது ரூபா. ஒரு பிடி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கா. இப்போ நாங்கள் அம்மாட வந்திருக்கோம். அம்மாட வந்து பொன்னாங்கண்ணி பார்க்க போகிறோம். பொன்னாங்கண்ணி ஒரு பிடி எவ்வளோம்மா? நூற்றி ஐம்பது ரூபா. கீரை ஒரு பிடி
இரவு இருநூறு
இருநூறுவா. மற்றது அகத்தியில் ஒரு பிடி நூறுரூவா.
நூறுரூவா நூறு.
ஒரு பிடி வந்து நூறுரூவா விற்கணும். மற்றது சண்டியில்
அது ரெண்டு ஐம்பது.
ரெண்டு ஐம்பது ரூபா. மாங்காய் ஒன்று எவ்வளோம்மா?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. தேசிக்காய் ஒன்று
தேதிக்காய் மூன்று நூறுரூவா.
மூன்று நூறுரூவா. மற்றது இங்கே வந்து பார்த்தோம்னால் பசலி இருக்குது. பசலி எவ்வளவு? நூறுரூவா. கருவேப்பிலை ஒரு பிடி ஐம்பது ரூபா. வெள்ளாரை
எல்லாரும் நூறுரூவா விற்கும்.
நூறுரூவா. ரம்பையில்
அது ரெண்டு ரூபா.
ஒரு கிலோ வந்து ரெண்டு ரூபா அது கொடுத்து கொண்டிருக்கா அம்மா. மற்றது இங்கே வந்து பார்க்க போகிறோம். இது வந்து புதினா இலை. புதினா இலை எவ்வளோ அம்மா?
அது நூறு.
நூறுரூவா. மற்றது கொ கொத்தமல்லி நூறுரூவா தான்.
கொத்தமல்லி நூறு.
பாருங்க, இங்கே வந்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி இது வந்து வேண்டலாம். நிறைய இலைகள் மருத்துவ குணம் கொண்ட கீரைகள் பாருங்க, இரும்பு சத்து இருக்குது. இப்படியான இதில் வந்து சாப்பிடுவோம் மரக்கறிகளை. கீரை பழங்கள்ல தான் அந்த புரத புரத ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைய இருக்குது மக்களே. மர மரக்கறிகள் மீன்கள் வந்து சாப்பிட்றதால தான் உங்களுக்கு நோய்கள் வராது. அதோட வந்து புரோயிலர் இதுகள் எல்லாம் கூடாது. பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து வேண்டி வேண்டி கொண்டிருக்கிறேன். பாருங்க சாவச்சேரி மரக்கறி சந்தையில் நிறைய மக்கள் இப்போ தான் வர தொடங்கியிருக்கிறேன். இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வந்து தூள் உப்புகள், அடுத்து உள்ளி, தேசிக்காய், சொப்பின் பேக்குகள், நிறைய சரக்கு தூள்கள் பேக்கெட் எல்லாம் வந்து விற்று விற்று கொண்டிருக்கார் சாவச்சேரி சந்தைக்குள்ள. இப்போ என்னென்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. உள்ளி எவ்வளோ அண்ணா?
புளி நானூறுரூவா ஒரு கிலோ.
ஒரு கிலோ நானூறுரூவா. புளி, பழப்புளி
புளி கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
இது கால் கிலோ நூற்றி ஐம்பது. இந்த புளி
இந்த புளி அரை கிலோ இருக்குது முந்நூறு.
அரை கிலோ முந்நூறுரூவா. உள்ளி இஞ்சி எவ்வளோ அண்ணா போகுது?
இஞ்சி கால் கிலோ இருநூறுவா.
கால் கிலோ இருநூறுவா. தேசிக்காய்
தேசிக்காய் ஒரு கிலோ முந்நூறுரூவா.
ஒரு கிலோ முந்நூறுரூவா. தேசி பழம் முந்நூறுரூவா தான்.
தேசி பழம் முந்நூறுரூவா. ம் அப்பளம் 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 இது நூறுரூவா.
மற்றது இது என்னண்ணா? அப்பளக்கட்டை எவ்வளவு உண்டு? நூறுரூவா. இந்த இந்த அப்பளம் நூறுரூவா தான்.
இது நூறுரூவா. ம்
பிருந்தா தூள் எவ்வளோ அண்ணா? ஐம்பது கிராம்.
ஐம்பது கிராம் அறுபது ரூபா.
ஐம்பது கிராம் அறுபது ரூபா. இந்த தூள்
இந்த தூள் இருக்குது, தனித்தூள் இருக்குது நூற்றி முப்பது ரூபா.
தனித்தூள், இயற்கை கட்டத்தூள், தனித்தூள்.
ம் தனித்தூள் தனித்தூள்
தனித்தூள் வந்து
நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி முப்பது ரூபா.
மஞ்சள் பேக்கெட் ஐம்பது ரூபா.
அஞ்சல் பேக்கெட் ஐம்பது ரூபா.
இது என்ன சரக்கு தூள் எவ்வளோ அண்ணா?
இது சரக்கு தூள் இருக்குது, சரக்கு தூள் இருக்குது. அண்ணா குமரி இந்த இருநூற்றி இருபது ரூபா.
இருநூற்றி இருபது ரூபா. அடித்த ப்ரைஸ் தான். மற்றது இந்த அப்பளக்கட்டு
அப்பளம் கட்டு இது சித்திரா அப்பளம் இருக்குது எழுபது ரூபா ஒரு கட்டு.
ஒரு கட்டு எழுபது ரூபா. மற்றது அங்கெல்லாம் என்னண்ணா?
அங்கே இறைச்சி சரக்கு இருக்குது, நல்ல இறைச்சி சரக்கு இயற்கை இந்த இறைச்சி சரக்கு நூறுரூவா ஒரு பேக்கெட்.
இறைச்சி சரக்கு எவ்வளவு? ஒரு பேக்கெட் நூறுரூவா.
நூறுரூவா.
நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். உப்பு கல்ல எவ்வளோண்ணா?
உப்பு கல் இது இது உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா போட்டு தூள் பொடி கட்டி உப்பு நூற்றி இருபது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. கட்டி உப்புகள் நூற்றி இருபது. சோயா மீட் பேக்கெட் எவ்வளோண்ணா?
சோயா மீட் அடித்த விலை நூற்றி முப்பது ரூபா.
லங்கா சோயா அடிச்ச விலை நூற்றி முப்பது ரூபா.
நல்ல சரக்கு தூள் இருக்குது. கால் கிலோ பேக்கெட், கால் கிலோ பேக்கெட் இருநூற்றி ஐம்பது ரூபா.
சரக்கு தூள் இருநூற்றி ஐம்பது ரூபா கால் கிலோ பேக்கெட்.
ஓ, நல்ல ஊறுகாய் இது நாங்கள் செய்கிறது.
ஓ, ஊறுகாய்.
ஊறு இருநூற்றி ஐம்பது ரூபா பேக்கெட் போட்டு.
இது எங்கே எங்கே என்ன வேண்டுறீங்க?
இது சாவகச்சேரி கச்சா ரோட்டில் செய்கிறார், எங்களோட முதலாளி செய்கிறார்.
ஓம்
சக்தி தான் சொல்லி நல்ல ஒரு ஃபேமஸ் ஆனது. நாங்கள் உங்களுக்கு இருநூற்றி முப்பது கிராம் இருநூற்றி ஐம்பது ரூபா போட்டு தருவோம்.
ஓம்
அதை மாதிரி உள்ளு ஊறுகாய் இருக்குது.
உள்ளூர் ஊறுகாய்.
அறுநூற்றி ஐம்பது ரூபா அடித்தது, அறுநூற்றி எழுபது ரூபா அடித்தது, அறுநூற்றி ஐம்பது ரூபா போட்டு தருவோம்.
ஓகே.
ம் வேறு சரக்கு அது ஒரு பேக்கெட் ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா பேக்கெட்.
அடுத்து இறைச்சி சரக்கு பேக்கெட் ஐம்பது ரூபா. ஓகே, நன்றிண்ணா. இப்போ பாருங்க, அண்ணாட்ட வந்து நிறைய மரக்கறிகள் விற்று கொண்டிருக்கீங்க. அங்கே சைட்டு ஃபுல்லாகவே பாருங்க, எக்கச்சக்கமான மரக்கறிகள். என்னென்ன பில்லுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் பாவக்காய் பார்க்க போகிறோம். பாவக்காய் எவ்வளோண்ணா கிலோ?
பாகா கிலோ எழுநூறுவா போகுது.
எழுநூறுவா. போஞ்சிக்காய் எழுநூறுவா.
கொஞ்சி எழுநூறு.
தக்காளிக்காய் கிலோ இருநூற்றி எண்பது.
தக்காளியா கிலோ இருநூற்றி எண்பது.
லீக்ஸ் எவ்வளோண்ணா?
ரைஸ் கிலோ முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறுரூவா. உருளைக்கிழங்கு நூற்றி அறுபது ரூபா கிலோ. அடுத்து கேரட் கேரட் இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த கேரட் வந்து கிலோ நானூறுரூவா. அடுத்து தேசிக்காய்
தேசிய கிலோ இருநூற்றம்பது ரூபா.
கிலோ இருநூற்றி ஐம்பது. பெரிய வெங்காயம் இருக்குது கிலோ வந்து இருநூறுவா. வெண்டிக்காய் கிலோ முந்நூறுரூவா. கத்தரிக்காய் எழுநூறுவா கிலோ எழுநூறுவா. மரவள்ளி இருநூற்றி இருபது ரூபா. ராசவள்ளி கிழங்கு கிலோ நானூறுரூவா. பிலாக்கொட்டை கிலோ நூற்றம்பது. மறுபடி கரணக்கிழங்கு கிலோ இருநூற்றி எண்பது ரூபா. நீத்து நீத்து பூசணி கிலோ இருநூற்றி ஐம்பது. மற்ற பூசணி கிலோ நூற்றி இருபது ரூபா. மற்ற பூசணி சொல்லி இந்த இது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. சந்தை என்னென்ன நேரம் என்னென்ன நாளில் திறந்துருக்குமென்று சொல்லுங்கண்ணா.
ஒவ்வொரு நாளும் விடிய ஒவ்வொரு நாளும் விடிய ஒரு நாலரை ரூபா நேரம் ஒரு ஏழு எட்டு மணி ஆகும். நாங்கள் பெரிய வழியில் ஒரு ரெண்டு மணி கட்டிடுவோம். சில்லறை நடந்து வந்து
ஓகே, நன்றி. நான் முகங்காட்ட கூட சொன்னேன். அப்புறம் நாங்கள் நார்மலாக எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் லீக்ஸ் பார்க்க போகிறோம். லீக்ஸ் எவ்வளோண்ணா? கிலோ நானூறுரூவா. கேரட் கிலோ நானூறுரூவா. பெரிய வெங்காயம் இருநூற்றி ஐம்பது கிலோ. கருணக்கு கிழங்கு முந்நூறுரூவா. புடலங்காய் நானூறுரூவா. க இஞ்சி கிலோ எண்ணூறுரூவா. போஞ்சி எழுநூறுவா. மற்றது தக்காளி கிலோ அறுநூறுவா. மரவள்ளி இருநூற்றி ஐம்பது ரூபா. அடுத்து உருளைக்கிழங்கு இருக்குது. உருளைக்கிழங்கு எவ்வளோ? கிலோ இருநூற்றி நாற்பது ரூபா. வண்டிக்காய் நானூறு. தேசிக்காய் கிலோ முந்நூறு. கோவா கிலோ நானூறுரூவா. பச்சை மிளகாய் கிலோ ஆயிரத்தி அஞ்சூறு. மற்றது கத்தரிக்காய் கிலோ எண்ணூறுரூவா. இப்போ என்னோட லோனோட வந்திருக்கோம். இப்போ நாங்கள் கத்தரிக்காய் பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் எவ்வளோ அண்ணா கிலோ?
இது ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறு வெள்ளை கத்தரி. மற்றது இந்த சுவத்த கத்தரி கிலோ தொள்ளாயிரம் ரூபா.
இது தொள்ளாயிரம்.
மற்றது இது என்ன காய் என்ன?
இது கக்கரி கிலோ இருநூற்றி ஐம்பது.
கெக்கரிக்காய் எவ்வளோ கிலோ? கிலோ இருநூற்றி ஐம்பது. புடலங்காய் அஞ்சூறுரூவா கிலோ.
புடலங்க அஞ்சூறுரூவா.
அடுத்து அவரைக்காய் இது என்ன காய்?
அப்புறம் இல்லை இது கிராம்பு கத்தரி கால் கிலோ நூற்றி எழுபது அறுநூறு.
கிராம்பு கத்தரி இது எவ்வளவு கிலோ? அறுநூறுவா. பைத்தங்காய் அறுநூறுவா கிலோ.
அதுதாங்க அறுநூறுவா.
நீத்துக்காய்
இதுக்காக முந்நூறுரூவா கிலோ முந்நூறு.
கிலோ முந்நூறுரூவா. வாழைக்காய் நூற்றி இருபது ரூபா.
வாழைக்காய் நூற்றி இருபது ரூபா.
அடுத்தது என்ன காய் என்ன?
இது சுரக்காய் நானூறுரூவா.
சுரக்காய் எவ்வளவு? கிலோ நானூறு. தக்காளி பழம் நானூற்றி ஐம்பது.
தக்காளி நானூற்றம்பது.
வெண்டிக்காய் நானூறுரூவா.
வெண்டைக்காய் நானூறுரூவா.
இது துபாய் பூசணி கிலோ முந்நூற்றி எண்பது.
துபாய் முந்நூற்றி எண்பது.
கரெக்ட் எவ்வளோ என்ன போகுது?
வேறு நானூறுரூவா.
கிலோ நானூறுரூவா. அடுத்து ராசபள்ளி கிழங்கு கிலோ நானூற்றி ஐம்பது.
நானூற்றி ஐம்பது.
உருளைக்கிழங்கு கிலோ இருநூறுவா.
இருநூறுவா.
கோவா கிலோ முந்நூறுரூவா.
ரூபா முந்நூறுரூவா.
போஞ்சிக்காய்
கொஞ்சிக்காய் கிலோ எண்ணூறு.
எண்ணூறு எண்ணூறுவா. பச்சை மிளகாய் ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
இஞ்சி இதெல்லாம் எண்ணூறுரூவா.
இஞ்சி எண்ணூறுரூவா.
கருணக்கிழங்கு கிலோ கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
மரவள்ளி இருநூற்றி ஐம்பது ரூபா.
மறுபடியும் இருநூற்றி ஐம்பது.
இப்போ பெரிய வெங்காயம் இருக்குது. பெரிய வெங்காயம் கிலோ எவ்வளவு?
இது நாங்கள் இருநூற்றி நாற்பது ரூபா விற்கிறோம்.
இருநூற்றி நாற்பது ரூபா.
நாற்பது
வாழைமத்தி ஒன்று எவ்வளவு?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா.
பூசணி
ஆ பூசணிக்காய் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
பூசணி கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
அடுத்து வாழைக்காய் அது கேட்டது தானே ஏற்கனவே.
மிளகா ஏற்கனவே
நீத்து பூசணியும் கேட்டோம்.
வீட்டு பூசணி
ஓகே பாருங்க அண்ணா, நிறைய தரமான மரக்கறிகள் இருக்குது. நீங்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் பண்ணலாம். உங்களோட ஃபோ என்ன ஃபோன் நம்பர்
சைபர் எழுபத்தாறு தொண்ணூற்றி மூணு இருபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு.
திருப்பூருக்கு சொல்லுங்க. வடிவா.
சைபர் எழுபத்தாறு தொண்ணூற்றி மூன்று இருபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு எழுபத்தேழு.
சைபர் எழுபத்தாறு தொண்ணூற்றி மூன்று இருபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம்.
நான் நாங்கள்
அண்ணாட தரமான மரக்கறிகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, இதில் தான் மரக்கறிகளை வந்து நிறைய ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கிறோம், அடுக்கி வச்சிருக்கிறோம். பாருங்க, இங்கால் கரியாகவும் பாருங்க நிறைய மரக்கறிகள் வந்து அடுக்கி வச்சிருக்கார். நிறைய எக்கச்சக்கமான மரக்கறி பாருங்க. இங்கே தான் டிரெக்டாக வந்து இங்கேருந்து தான் எல்லா சந்தைகளுக்கும் போகுது, கொடுத்து கொண்டிருக்கார். பாருங்க, இங்கே பக்கம் பாதையிலையும் பார்த்தோமென்றால் ஐயா வந்து நிறைய மரக்கறிகள் வந்து இதில் வந்து கீரை வகையெல்லாம் விற்று கொண்டிருக்கார். பாருங்க, இந்த கீரை வந்து ஒன்று வந்து இப்படி இருநூறுவா கொடுத்து கொண்டிருக்கார். மற்றது காளான் இருக்குது. இந்த காளான் வந்து சிப்பி காளான், மீனா மீனாட்சி அம்மா காளான் பண்ணையிலேருந்து இது வந்து விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. என்னென்ன இருநூற்றி ஐம்பது கிராம் முந்நூற்றி ஐம்பது ரூபா தரமான காளான்கள்.
அறுநூறுவா ராசவள்ளி.
இது கிலோ ராசபள்ளி கிழங்கு கிலோ அறுநூறுவா. கரணை கரணை நானூறுரூவா.
அண்ணா நானூறு.
மற்றது மரவள்ளி கிலோ இருநூறுவா.
மரவள்ளி இருநூறு.
பத்தால வந்து கிலோ முந்நூறுரூவா. ஐயாட வந்தீங்கன்னா அள்ளி செல்லலாம் மக்களே. பாருங்க, இங்கே வந்து நிறைய ஏசி நான் மாம்பழம் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறேன். தரமான மாங்காய் பாருங்க, என்ன என்ன இன்னும் பழக்கவே இல்லை. பாருங்க, இங்கே இங்கே இருந்து தான் ஏனைய மரக்கறி சந்தைகளுக்கு மரக்கறிகள் வந்து சில விநியோகம் செய்யப்படுகின்றது. இங்கே வந்தீங்கன்னா தரமான மரக்கறிகளை உடனுடனே வந்து வாங்கி செல்லலாம். விலை குறைவாகவும் தரமாகவும். கொடிகாமம், பருத்துற கொடிகாமம் என்ற சாவச்சேரி சந்தைகளில் தான் அந்த தேங்காய்கள் மரக்கறிகள் வந்து அதிகம் விலை குறைவாக இருக்கிறது. பாருங்க
ஓ என்ன இருப்போம் என்ன தருவோம்
பாருங்க, இன்றைக்கு ஒரு ஐயா வந்திருக்கார். மலையிலையும் கொட்டு மலையிலையும் மத்தியிலையும் வந்து மரக்கறி இன்றைக்கு வந்து வருஷம் தானே, அதால் வந்து மரக்கறி சாப்பிடணுன்றக்காண்டி வந்து வேண்டிக் கொண்டிருக்கார். பாருங்க
வேற என்ன வேணும்? ஒரு மரவழி இருந்தால் போடுவோம். தந்துடுங்க போடுவோம் தான். கிலோ கிலோ இருநூற்றம்பது போட்டு நீங்கள்.
பாருங்க, இந்த தேங்காய் எல்லாம் நூற்றம்பது, எண்பது, மற்றது ஐம்பது.
அது எண்பது ரூபா, அது ஐம்பது ரூபா.
பாருங்க, இன்று
சின்ன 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 ஐம்பது ரூபா. அப்புறம் நீங்க ஐம்பது ரூபான்னு பெருசா போட்டு விடுங்க. இந்த அவங்க நாளைக்கு வடிக்க வந்தீங்க என்ன சாகலட்டும்.
அந்த சின்ன சின்ன தேங்காய் தான். பாருங்க, நிறைய தேங்காய்கள் வந்து இதில் வந்து உரிச்சு போட்டு கொண்டிருக்கிறேன்.
பெருசு நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது எல்லாம் போவையா.
பாருங்க,
நீங்க அன்னைக்கு இப்படித்தான் தூக்கியில போட்டு இந்த கடை.
நிறைய தேங்காய்கள் பாருங்க. இதில் வந்து நூற்றி ஐம்பது முப்பதுலேருந்து நூற்றி எழுபது காண வந்து விற்று கொண்டிருக்கிறேன். பாருங்க, நிறைய தேங்காய்கள் வந்து ஏற்றுமதி செய்யணும். இங்கே பார்த்தோம்னா லிவி உற்பத்திகள் வந்து என்னென்ன உற்பத்திகள் வந்து செய்யணும்னு சொல்லி இதில் போட்டிருக்கிறேன். பாருங்க, நீங்கள் இதில் வந்து தொடர்பு கொள்ளலாம். இது வந்து முயல் முடி எண்ணெயிலேருந்து எல்லாம் சீயாக்கா பவுடர் இயற்கையானது தான் இருக்குது. நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்கன்னா சில்லறையாக மொத்தமாக வாங்கலாம். பாருங்க, சாவச்சேரி இது வந்து பழச்சந்தை, பழக்கடை. பாருங்க, நிறைய பழங்கள் வந்து நீங்கள் விற்று கொண்டிருக்கிறோம். இங்கே முன்னுக்கு பார்த்தோம்னால் வாழைப்பழம் வந்து விற்று கொண்டிருக்கிறோம். அப்படியே பின்னுக்கு பார்த்தோம் நாங்கள் போனோம் என்றால் அப்பல், ஒரேஞ்சுகள், மாம்பழம், பப்பாசி பழம் என்று நிறைய விற்று கொண்டிருக்கிறோம். பாருங்க, அதோட இப்போ வந்து பனங்க சீசன் பாருங்க, பனங்க பலாப்பழ சீசன்கள் இப்போ வர தொடங்கிடுது. பாருங்க, எக்கச்சக்கமான பழங்கள் வந்து விற்று கொண்டிருக்கிறேன். நல்ல தரமான பாருங்க ஒரேஞ்சுகள். இப்போ விலையா குறைவான சீசனில் தான் மக்களை வேண்டி சாப்பிடலாம். இந்த சீசனை விட்டால் அப்புறம் அடுத்த வருஷம் தான் பண்ணலாம். இதில் வந்து வெத்தலை கடை எல்லாம் இருக்குது. இப்போ சாவச்சேரி சந்தையில் பார்த்தோம்னால் பிலாப்பழம் நிறைய வந்துடுது. பாருங்க, நிறைய மேலே அன்னாசிகள் பழம் எல்லாம் நான் விற்று கொண்டிருக்கேன். நல்ல தரமான மலிவான நல்ல தரமான பழங்கள் பாருங்க.
பாருங்க, அன்னாசி பழம் எல்லாம் இருக்குது. அதோட பெனங்காய், இப்போ பென பெனங்காய் சீசன். ஒரு கட்டு எவ்வளோண்ணா? ஒரு கட்டு இருநூறுவா. ஒன்றில் எவ்வளோ வரும்? பதினஞ்சு வரும். இருநூறுவாக்கு நான் விற்று கொண்டிருக்கார். விளாம்பழ சீசனுமே அண்ணா. இப்போ இதில் பார்த்தீங்க, கடையில் வந்து கிறிஸ்மஸ் பொம்மை வந்து விற்று கொண்டிருக்கிறேன் பாருங்க. பார்க்க நல்லா இருக்குது. கிறிஸ்மஸுக்கான தேவையான டெக்கரேஷன் எல்லாம் இருக்குது மக்களே. பாருங்க, நிறைய கடைகள் இங்கே போட்டிருக்கு. இங்கே நிறைய உடுப்பு கடை கடைகள் எல்லாம் இருக்குது உள்ளுக்குள்ள பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you so much.